Welcome to HILDA'S KITCHEN. எனக்கு சூப்பரான கறுக் முறுக் ஸ்நாக் தான் பார்க்க போகிறோம். செய்கிறது ரொம்ப ஈஸி, எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது ஒன்றரை கப் வந்து கோதுமை மாவு எடுத்திருக்கேன். நல்லா கவனிச்சுக்கோங்க, மைதாவில் கோதுமை மாவு ஒன்றரை கப் எடுத்திருக்கேன். அளவுகளை கொஞ்சம் சரியாக பார்த்துக்கோங்க. ஒன்றரை கப் கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். இது கூட வந்து ஒரு மிக்சி ஜாரில் அரை கப் வந்து ரவை எடுத்துக்கலாம். வறுத்த இல்லை வறுக்காத ரவை எது இருந்தாலும் அரை கப் எடுத்துக்கலாம். இதை வந்து மிக்சியில் நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது கூட காஞ்ச மிளகாவும் சீரகமும் சேர்த்து திரும்ப நம்ம ஒரு சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு வந்துடலாம். காஞ்ச மிளகாய் வந்து நான் ரெண்டு சேர்த்துருக்கேன். விதைகள்லாம் எடுத்துகிட்டு சின்ன பிள்ளைங்க இருக்கிறதுனால உங்களுக்கு காரம் இன்னும் அதிகமாக தேவைன்னா நாலு கூட சேர்த்துக்கலாம். சீரகம் ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்து ஒரு சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அரைச்ச பவுடரை கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து ரெண்டு டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவு போல் நம்ம பிசைய போகிறோம். இது ரொம்ப வித்தியாசமாக டேஸ்ட்டாக இருக்கும். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் தண்ணி அளவு சொல்லலை, ஒரு ஒரு மாவு ஒவ்வொரு வித்தியாசப்படும். பாருங்கள், சப்பாத்தி போல் பிசைஞ்சு அது மேலே வந்து ஆயில் அப்ளை பண்ணி அப்படியே ஒரு பதினஞ்சு நிமிஷம் மூடி வச்சிடலாம். பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம சப்பாத்தி போல் மாவு போட்டு அப்படியே உருட்டி எடுக்கலாம். திக்னஸ் வந்து இவ்வளோ இருந்தால் போதும். எவ்வளோக்கு எவ்வளோக்கு நீங்கள் மெ மெலிசாக உருட்டுறீங்களோ அவ்வளோ நல்லாயிருக்கும். பீஸா கட்டர் இல்லை கத்தி எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக ஒரு லைன் போட்டுக்கலாம். இன்னும் மெலிசாக கூட க கட் பண்ணலாம் நம்ம. இன்னும் கூட கட் பண்ணிடு. இந்த மாதிரி குறுக்க வந்து இந்த மாதிரி போட்டுக்கலாம். அவ்வளோதான். பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்குது, காரசாரமாக நல்லா இருக்கும், ஹெல்த்தியானதும் கூட. இதை அப்படியே இந்த தோசை கரண்டி வச்சு அப்படியே எடுத்துக்கலாம். இது உங்களுக்கு ஒட்டுற போல் இருந்தாலும் நம்ம எண்ணெயில் போட்ட பிறகு அப்படியே அது பிரிஞ்சு வந்துடும், கவலைப்பட தேவையில்லை. ஏற்கனவே நான் ஸ்டவ்வில் எண்ணெய் வச்சுட்டேன். பாருங்கள், மிதமான சூ சூட்லேயே இருக்கட்டும், லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இது அப்படியே சேர்த்துடலாம். நீங்கள் ஒட்டி இருக்குன்னு சொல்லிட்டு பயப்பட வேணாம். இப்போ இது சேர்த்த உடனே, எண்ணெயில் இதை சேர்த்த உடனே உடனே கரண்டியை போட்டு அப்படியே நம்ம கிளற வேணாம், உடஞ்சிரும்.
கொஞ்சம் நேரம் பொறுத்து தான் இந்த மாதிரி கிளறி விடலாம். இது தனித்தனியாக வந்துடும். நீங்கள் செய்து எடுத்த பிறகு கூட ஒன்று ஒன்றா பிரித்து எடுத்துடலாம். நல்லா பொன்னிறமாக நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து நம்ம கலர் மஞ்சத்தூள் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. அதுவே கோல்டன் ப்ரௌனாக அழகாக வந்துடும். பாருங்கள், உங்களுக்கு கலர் நல்லா தெரியுதுன்னு நினைக்கிறேன். சீக்கிரத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ ஸ்கூல் தொடங்கியாச்சு. பிள்ளைங்களுக்கு வந்து நம்ம டெய்லி ஏதாவது ஸ்நாக்ஸ் கொடுத்து அனுப்பலாம். நம்ம கடையில் வாங்கினா நம்மளுக்கு கட்டுப்படி ஆகாது. வீட்லேயே இதை நம்ம நல்லா திருப்தியாக பிள்ளைங்களுக்கு நம்ம செய்து கொடுக்கலாம். நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், மொறுமொறுப்பாக இருக்கும். இது செய்யறது ரொம்ப ஈஸி. நம்ம ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வைக்கிறோம், மற்றபடி எந்த இதுவும் இல்லை. உடனே செய்து முடிச்சிடலாம். நீங்கள் அளவுகள் வேணால் அதிகமாக ஆக்கிக்கலாம், குறைவும் ஆக்கிக்கலாம். பிள்ளைங்களுக்கு இது நீங்கள் செய்து டெய்லி வந்து ஸ்கூலுக்கு இதை கொடுத்து அனுப்பலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். செய்யறது ஈஸி, ரொம்ப ஈஸி. Thank you.